அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள், வழிகாட்டுதல்களை நாம் ஒரு இறை விசுவாசியானவர் எந்த அளவிற்கு பின்பற்ற வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் அழுத்தம் திருத்தமாக அறிவுறுத்தியிருக்கின்றது. கடந்த வாரத்தினில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்டு அவர்களின் மீது பாசத்தின் வெளிப்பாடாக கவிதைகளாக அவர்களுடைய பிறந்த தினத்தில் அல்லது ஆயுள் முழுவதுமாக எல்லா நாட்களிலும் அவர்கள் மீது உண்டான புகழ் மாலைகளை நாம் சூட்டிக்கொண்டே இருப்பது குறித்து பல்வேறு விஷயங்களை நாம் பார்த்தோம். அது என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிறந்த தினத்திற்காகவும் பிறந்த மாதத்திற்காகவும் அல்லது நம்முடைய ஆயுளில் எல்லா நாளிலும் அவர்களை புகழுதல் என்பது நேசத்தினுடைய ஒரு பகுதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்டிருப்பதனுடைய மற்றுமொரு பகுதியையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முந்தையது அவர்கள் மீது உண்டான நேசத்தின் வெளிப்பாடாக உணர்வு ரீதியான உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக வெளியாகக்கூடிய சில செயல்பாடுகள். அடுத்து நாம் பார்க்க இருப்பது நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக, நாம் செய்யக்கூடிய செயல்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் கொள்வது குறித்து சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நான்காவது அத்தியாயம் அன்-நிசா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 115வது வசனமாக இவ்வாறு சுட்டிக்காட்டுகின்றான். வமை யுஷாக்கிக்கிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி' கைர சபீலில் முஃமினீன நுவல்லிஹி மா தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்ற பொழுது, நேர்வழி என்று ஒன்று வந்து அது அவருக்கு தெளிவான பின்னரும் கூட எந்த ஒருவர் நம்முடைய இந்த தூதரை புறக்கணித்து விடுகிறாரோ அல்லது இந்த தூதருக்கு மாறு செய்து விடுகிறாரோ, மேலும் இறை விசுவாசிகள் அல்லாத பிற வழிமுறைகளை அவர் பின்பற்றுகிறாரோ, அவர் எந்த வழியை பின்பற்றுகிறாரோ, அதாவது இறை தூதருக்கு மாறு செய்துவிட்டு இறை விசுவாசிகளுடைய செயல்பாடுகள் அனைத்திற்குமாக மாறாக அவர் ஒரு புதிய வழியிலோ ஒரு தவறான வழியிலோ அவர் செல்கின்ற பொழுது அவரை அவருடைய போக்கிலேயே நாம் செல்ல விட்டுவிட்டு கடைசியில் அவர் செல்லக்கூடிய இடமாக நரகத்தை அதற்குண்டான வழிகாட்டியாக வழியாக நாம் ஆக்கிடுவோம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான். தங்குமிடங்களிலேயே மிகவும் மோசமான தங்குமிடமாக நரகம் இருக்கிறது என்பதாகவும் அந்த வசனத்தினுடைய கருத்தாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பதிவு செய்து காட்டுகிறார். ஆக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்யுதல், அது எந்த வகையிலாக இருந்தாலும் சரி, அவர்களை புறக்கணித்தல், அவர்களுடைய கூற்றுக்களை, அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய கட்டளைகளை, அவர்களுடைய போதனைகளை நாம் ஏற்காமல் இருத்தல் அல்லது ஏற்று எடுத்து செயல்படுத்தாமல் இருத்தல், அங்கீகரிக்காமல் இருத்தல், இது அனைத்துமாக இறை நம்பிக்கை குறைவதற்குண்டான ஒரு அடிநாதமாக இவைகள் இருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வசனத்திலிருந்து ஒரு கிளை செய்தியாக ஒரு தகவலை நான் உங்களுக்கு பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்தை மையமாக வைத்துக்கொண்டு ஒரு சட்டத்தையும் நமக்கு எடுத்து இயம்புகிறார்கள். வயத்தபி கைர சபீலில் முஃமினீன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தை இறை விசுவாசிகள் அல்லாதவர்களுடைய வழிமுறைகளை எவன் பின்பற்றுகிறானோ என்று சொல்கின்ற பொழுது இந்த முஃமினீன் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகம் ஒட்டுமொத்தமாக இறை விசுவாசிகளுடைய கூட்டு ஒப்புமைக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது என்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது நாம் பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய கோட்பாடுகள், இஸ்லாமிய சட்டதிட்டங்கள், இஸ்லாமிய கொள்கைகள் யாவும் முதலாவதாக குர்ஆனிலிருந்தும் அடுத்ததாக ஹதீஸிலிருந்தும் இந்த இரண்டையும் பின்பற்றி நபித்தோழர்கள் என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய சஹாபா பெருமக்களுடைய அந்த உம்மத்துகளுடைய ஒட்டுமொத்த ஏகோபித்த முடிவையும் நாம் நம்முடைய வாழ்க்கையாக பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்று இது முஃமினின் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகத்திற்கு இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம், இந்த இஜ்மா உல் கியாஸ், இஜ்மா உல் உம்மத் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த உம்மத்தினுடைய கருத்துக்களையும் நாம் சட்டமாக அங்கீகரித்துக் கொள்ளலாம் என்பதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இங்கு பதிவு செய்கிறார்கள். அதையும் நம்முடைய கோட்பாடுகளில் ஒன்றாக, நம்முடைய வாழ்க்கை முறைகள், நம்முடைய கோட்பாடுகள், நம்முடைய கொள்கைகள் யாவும் குர்ஆன் ஹதீஸோடு மட்டும் நின்றுவிடவில்லை என்பதற்கு ஆதாரமாக இந்த ஆயத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். விஷயத்திற்குள் வந்து விடுவோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொள்வதற்குண்டான வழிமுறைகளாக செயல்பாட்டு ரீதியான சில நேசங்களை, செயல்பாட்டு ரீதியான சில விஷயங்களை நாம் இப்பொழுது தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸினுடைய கருத்து புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது 21வது ஹதீஸாக, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது 68வது ஹதீஸாக. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸினுடைய கருத்து இது. எந்த ஒரு இறை விசுவாசிக்கும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரின் மீது நேசம் கொள்வது மற்ற எல்லா உயிரினங்களை விடவும் இந்த இருவரின் மீது நேசம் கொள்வது மிக உன்னதமான பண்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொள்வது ஈமானுடைய ஒரு மிக முக்கியமான அங்கம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்தெந்த வகைகளிலெல்லாம் நாம் நேசம் கொள்ள முடியும் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது செயல்பாட்டு ரீதியான நேசங்களுக்காக நான் இப்பொழுது அதை மட்டும் சுட்டி காட்டுகின்றேன். முதலாவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அங்கீகரித்து கொள்ள வேண்டும். அவர்கள் அல்லாஹுவினுடைய தூதர், அல்லாஹுவை அனுதினமும் வணங்கக்கூடியவர்கள் என்பதை நாம் முதலாவதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒன்று. அடுத்து அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தூது செய்தியை இறைவனுடைய தூதர்தான் என்பதை நாம் நம்ப வேண்டும். இதுவும் நம்முடைய ஈமானில் மிக முக்கியமானது. இதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இணை வைப்பாளராக மாறிவிடுகின்றோம். அடிப்படை விஷயமே அங்கு காலியாகி விடுகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தூது செய்தியை கொண்டு வருகிறார்களோ, எதையெல்லாம் போதனையாக சொல்கிறார்களோ அவைகள் அனைத்தையும் நாம் செவிசாய்த்து கேட்க வேண்டும். இறைவனுடைய கட்டளைகள் என்று அல் குர்ஆனை அவர்கள் கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு நாம் செவிசாய்த்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய போதனையாக எதையெல்லாம் சொல்லுகிறார்களோ, எதையெல்லாம் செய்கிறார்களோ அதை நாம் பார்க்கின்ற பொழுது அதையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும்.
அவர்கள் செய்யாமல் வேறு யாராவது ஒன்றை செய்ய அதை இவர்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த அங்கீகாரத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹதீஸ் என்பது வெறுமனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மாத்திரமல்ல, அவர்கள் செய்ததும் ஹதீஸ் தான். பிறர் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டு அதற்கு அனுமதிக்கிறார்கள் அல்லவா, அதுவும் ஹதீஸ் தான் என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோடு மட்டுமில்லாமல் அவர்களுடைய வரலாற்று செய்திகளிலிருந்து பிறர் சொல்கின்ற பொழுது அதுவும் நமக்கு ஹதீஸாகவே அங்கீகரிக்கப்படுகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா வகையிலான மொழிகளும், உடல் மொழிகள் எதுவாக இருக்கட்டும் சரி, கண்ணால் பேசக்கூடிய சைக்கிணையாக இருக்கட்டும் சரி, விரல் அசைவுகளால் செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும் சரி, உடல் ரீதியாக செய்யக்கூடிய எல்லாமுமாக நமக்கு ஹதீஸாக இருக்கின்றது. இவைகள் அனைத்தையும் நாம் அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும், செவிசாய்க்க வேண்டும் முதலாவதாக. அடுத்ததாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளுக்கு, அவர்களுடைய கட்டளைகளுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இது அனைத்தையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதையும் நேசத்திற்கு உண்டான, பிரியத்திற்கு உண்டான ஒரு விரிவுரையாக, விளக்கமாக பார்க்கப்படுகின்றது. மிக அற்புதமான ஒரு ஹதீஸ் இது. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 1886வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அவுஃப் இப்னு மாலிக்கில் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்ற பொழுது அறிவிப்பாளர்களில் ஒருவர் அறிவிக்கிறார்கள். அபு முஸ்லிம் அல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லுகின்ற பொழுதே தம்முடைய மாணவருக்கோ அல்லது கேட்பவருக்கோ இந்த ஹதீஸை சொல்ல ஆரம்பிக்கின்ற பொழுது அவர்கள் எப்படி ஆரம்பிக்கிறார்கள் பாருங்களேன். எனக்கு மிகவும் பாசத்திற்குரியவர், நான் அவருடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறேன், என் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவர், என் மீது மிகுந்த அபிமானம் கொண்டவர், என்னுடைய அன்பிற்குரியவர் இந்த ஹதீஸை எனக்கு சொன்னார் என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த அபிமானத்திற்குரியவர் வேறு யாரும் அல்ல, என் அன்பிற்குரியவர் வேறு யாரும் அல்ல, என்னுடைய நம்பிக்கைக்குரியவர் வேறு யாரும் அல்ல, அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் இந்த ஹதீஸை நேரடியாக எனக்கு சொல்லுகிறார்கள் என்பதாக அபு முஸ்லிம் அல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு சொல்லி இந்த ஹதீஸை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு நபித்தோழர் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து ஒரு செய்தியை நமக்கு அல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறித்து மிகுந்த சிலாகித்து அவர்கள் மீதும் நேசம் கொண்டு, ஆக நபித்தோழர்களை நேசிப்பதும் ஈமானில் ஒரு அங்கம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை நாம் நேசம் கொள்ளாமல் அவர்கள் மீது குரோதம் பாராட்டுகின்ற பொழுது, அவர்கள் மீது மிகுதமான விமர்சனங்களை முன்வைக்கின்ற பொழுது நம்முடைய ஈமான் குறைவாகிறது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தகவலை சொல்லுகின்ற பொழுது இதையும் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. விஷயத்திற்கு வருவோம். அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஒரு 7-8 நபர்கள், 9 நபர்கள் வரை சொல்லுகிறார்கள், நாங்கள் ஒரு 7-8 நபர்கள் ஒரு சபையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்திருந்தோம். நாங்கள் அப்பொழுதுதான் இஸ்லாத்தை தழுவி கொண்டும் தழுவிய பிறகான உறுதிமொழியை, இஸ்லாத்தை தழுவியதற்கான உறுதிமொழியை பைஅத் என்று சொல்லுவார்கள், அந்த உறுதிமொழியை பெற்றுக்கொண்டும் அப்பொழுதுதான் நாங்கள் அந்த இடத்தில் சபையில் இருந்தோம். எங்களிடத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள், எங்களை பார்க்கிறார்கள், சலாம் சொல்கிறார்கள், பதில் சொல்கிறோம். எங்களை பார்த்துவிட்டு சிறிது நேரம் நின்று விட்டு சொல்கிறார்கள், நண்பர்களே, என்னிடத்தில் நீங்கள் உறுதிமொழி பத்திரம் வாங்கிக் கொள்ளவில்லையா என்று கேட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் ஏற்கனவே உறுதி பிரமாணம் எடுத்து விட்டோம், நாங்கள் முஸ்லிம்களாகிவிட்டோம் என்று சொன்னார்கள். நாங்கள் சொன்னோம். மீண்டும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே கேள்வி எங்களிடத்தில் கேட்கிறார்கள், என்னிடத்தில் நீங்கள் உறுதி பிரமாணம் எடுத்துக்கொள்ளவில்லையா? மீண்டும் நாங்கள் இதையே சொன்னோம். மூன்றாவதாகவும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, நாங்கள் உடனடியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து கொண்டோம், புதிதாக வேறு ஏதேனும் ஒரு உறுதி பிரமாணத்தை நமக்கு சொல்லுவார்கள் போல் தெரிகிறது என்று எண்ணியவர்களாக நாங்கள் உறுதி பிரமாணத்தை எடுத்துக்கொள்கிறோம். என்ன உறுதி பிரமாணம் என்பதாக அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த குழுவினரும் கேட்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் மிக முக்கியமான விஷயமும் கூட. செயல்பாட்டு ரீதியான, உணர்வு ரீதியான, வார்த்தை ரீதியான பின்பற்றுதல் அல்ல இது. செயல்பாட்டு ரீதியான நம்முடைய உடலும் நம்முடைய உள்ளமும் சேர்ந்து இணைந்து செயலாற்றக்கூடிய ஒரு செயல்பாட்டை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உறுதி பிரமாணத்தை எடுக்கச் சொல்லுகிறார்கள். பாருங்கள், அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன், அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரும் இல்லை, அவனையே நீங்கள் வணங்க வேண்டும் என்கின்ற உறுதி பிரமாணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் எடுத்துக்கொண்டோம். முதலாவதாக இதுவும் ஈமானுடைய மிக உயரிய அந்தஸ்தில் உள்ளது. இது இல்லை என்று சொன்னால் அவன் இறை விசுவாசியாகவே இருக்க முடியாது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவிற்கு எந்த ஒன்றையும் இணை கற்பித்து விடக்கூடாது. அவனுக்கு நிகராகவோ அவனுக்கு இணையாகவோ எதையும் நீங்கள் உருவாக்கிவிடக்கூடாது, எதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற உறுதி பிரமாணத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார்கள். நாங்கள் எடுத்துக்கொண்டோம்.
5 நேர தொழுகைகளை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செயல்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உறுதி பிரமாணமாக கொடுத்தார்கள். நாங்கள் ஐங்கால தொழுகைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று உறுதி பிரமாணம் எடுத்துக்கொண்டோம். எல்லா சூழல்களிலும், எல்லா சூழ்நிலையிலும், எல்லா காரியங்களிலும் எனக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதையும் உறுதி பிரமாணமாக எடுத்துக்கொண்டோம் என்று அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். பிறகு எங்கள் காதுகளில் மெதுவாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், மக்களிடத்தில் எதையும் யாசிக்காதீர்கள், பிச்சை எடுக்காதீர்கள், யாசகம் பெறாதீர்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் குழுவினருக்கு கட்டளையிட்டார்கள். அதையும் நாங்கள் மற்ற உறுதி பிரமாணங்களை போன்று இதையும் ஒரு உறுதி பிரமாணமாகவே ஏற்றுக்கொண்டோம். ஒரு இறை விசுவாசி யாராவது சிலையை வணங்குவாரா? வணங்க மாட்டார். அல்லாஹ்விற்கு எதையாவது இணை கற்பிப்பாரா? இணை கற்பிக்க மாட்டார். ஐங்கால தொழுகை இல்லை என்று எந்த ஒரு முஸ்லிமாவது இறை விசுவாசியாவது வாதிடுவாரா? வாதிட மாட்டார். என்றால் எந்த அளவிற்கு அவருடைய உள்ளத்தில் இது ஊறி போய் இருக்கின்றதோ அதுபோலவே பிற மக்களிடத்தில் எங்களுடைய தேவைக்காக நாங்கள் எதையும் யாசகமாக பெறமாட்டோம் என்று நாங்கள் உறுதியை எடுத்துக்கொண்டோம் என்று அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இந்த உறுதி பிரமாணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு எங்களுடைய உள்ளங்களில் பதிய வைத்துக் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் முழுக்க முழுக்க செயலாற்றிக் கொண்டே இருக்கிறோம். பின்னாளில் சொல்கிறார்கள், நான் எங்களில் சில நபர்களை பார்த்தேன். எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? எங்களில் சிலர், இந்த 9 நபர்களில் சிலரை பார்க்கின்றேன், தன்னுடைய வாகனத்திலிருந்து அல்லது நடந்து செல்கின்ற பொழுது ஏதேனும் ஒரு பொருள் கீழே விழுந்து விட்டாலும் கூட, வாகனத்திலிருந்து ஒரு சாட்டை கீழே விழுந்து, அவர்கள் ஓட்டக்கூடியது குதிரை அல்லது இது போன்ற வண்டிகளைத்தான் அவர்கள் ஓட்டுகிறார்கள், அதற்காக அது சாட்டை வைத்திருப்பார்கள். சாட்டை கீழே விழுந்தாலும் கூட, எந்த இடத்தில் விழுந்தாலும் கூட, எவ்வளவு வேகமாக சென்றாலும் கூட, வண்டியை நிறுத்தி அல்லது வாகனத்தை நிறுத்தி நாங்களாகவே கீழே இறங்கி அந்த சாட்டையை எடுத்துக்கொள்வோம். பின்னால் அமர்ந்திருப்பவரிடத்திலோ அல்லது அந்த வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட அதை எடுத்து தாருங்கள் என்று கேட்பதற்கு கூட நாங்கள் வெட்கப்பட்டோம். அந்த அளவிற்கு நாங்கள் கட்டுப்பாடோடு இருந்தோம் என்பதாக அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், மற்ற விஷயங்களை, இதற்கு முன்பு கூறிய மற்ற அனைத்து விஷயங்களையும் தங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பிடிமானத்தோடு அவர்கள் உடல் ரீதியாகவும் உள்ளம் ரீதியாகவும் அவர்கள் செயல்படுத்தி காட்டியிருப்பார்கள் என்பதை பார்க்க வேண்டும். நேசம் என்பது ஒவ்வொரு வகையிலும் இருக்கின்றது. அது செயல்பாட்டு ரீதியான நேசத்திற்கு மிக அச்சாரமாக இருக்கக்கூடியது இது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கீகரிக்க வேண்டும், அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும், அவர்கள் இறைவனுடைய தூதர் என்றுதான் நம்ப வேண்டும், அவர்கள் கொண்டு வரக்கூடிய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். அதற்கு அடுத்ததாக அனைத்தையும், இவைகள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பாட்டு முறைக்கு கொண்டு வருவதுதான் மிக உன்னதமான இறை விசுவாசத்தினுடைய அடையாளம் என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் மாலைகளை கொண்டாடக்கூடிய பிறந்த விஷயங்களை நாம் செவிகேட்கக்கூடிய நாம் வாழ்க்கை முழுவதுமாக எல்லா சூழல்களிலும் புகழ் மாலைகளாகவோ அல்லது உடல் ரீதியான செயல்பாடுகளாகவோ அவர்களுடைய போதனைகளை அங்கீகரிப்பதின் மூலமாகவோ அனைத்தையும் நாம் செயல்படுத்துகின்ற பொழுது ஒரு முழுமையான இறை விசுவாசியாக ஆகிவிடுகின்றோம். ஒருவர் வெறுமனே புகழ்ந்து கொண்டே இருக்கிறார், செயல்படவில்லை, அது குறித்து நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாம் ஏன் அவரிடத்தில் போய் வாதத்திற்கு செல்ல வேண்டும்? ஒருவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதில்லை, ஆனால் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக செயல்பாட்டில் கொண்டு வந்து விடுகிறார். புகழவில்லை என்பதற்காக இவர் செயல்பாட்டு ரீதியாக இருக்கின்ற போது நீ புகழவில்லை என்று அவரை எந்த விதத்திலும் நாம் குற்றம் பிடிக்க இயலாது. ஏனென்றால் குற்றம் பிடிப்பதற்கு நாம் யார்? இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான நேசத்தின் மீது உண்டான உரிமையில் கை வைப்பதற்கு நமக்கு யாருக்கும் எந்த விதத்திலும் தகுதி கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிகுந்த பற்று கொண்டவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களை புகழ்வதோடு மட்டுமல்லாமல், புகழ் மாலைகளை அவர்களுக்கு செலுத்துவதோடு மட்டுமல்லாமல், அவர்களுடைய வாழ்க்கையை செயல்பாட்டு ரீதியிலும் கொண்டு வரக்கூடிய உன்னதமான நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.